ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியை கிருஷ்ணகுமாரி தலைமை தாங்கினார். துணை தலைமை ஆசிரியர்கள் செந்தாமரை, பூங்குழலி, விக்டர் சாமுவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதுகலை தாவரவியல் ஆசிரியர் மாரிசெல்வம் வரவேற்றார். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கல்வி விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். தமிழ் பட்டதாரி ஆசிரியர் ரவிக்குமார் நன்றி கூறினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விழாவில் பெற்றோர், ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.